அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சி பத்தி தாங்க. இந்த ராகு கேது அப்படிங்கறத நம்ம பார்க்கும்போது ஒரு கதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரே அசுரன் தான், அவரை வந்து ரெண்டா வெட்டி அந்த தலை வந்து ஒரு பக்கமும் உடம்பு வந்து இன்னொரு பக்கமும் போயிடும். அந்த தலைக்கு வந்து ஒரு பாம்பு உடலும் இந்த உடம்புக்கு வந்து ஒரு பாம்பு தலையும் வந்து சேர்ந்து பாம்பு உடலோட மனித தலையோட இருக்கக்கூடியது ராகு அப்படின்னும், மனித உடலோட பாம்பு தலையோட இருக்கக்கூடியது கேது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு கதையை கேள்விப்பட்டிருப்போம். இது மூலமா இன்னொரு ஒரு விஷயமும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்ல இதெல்லாம் நம்புற மாதிரி இல்ல, நான் வந்து எனக்கு அதுலலாம் பெரிய நம்பிக்கை கிடையாது அப்படின்ற மாதிரி நபர்களா இருந்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா விஷயத்தையும் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய கதைகள் மூலமா சொல்லி சொல்லி அது கற்பனை கதைகளா இருக்கும். ஆனா அது மூலமா ஒரு விஷயத்த வந்து நமக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பாம்பு உடல் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் சாப்பிடுறோம் அப்படின்னாலும் அதுல வந்து டைஜஸ்ட் ஆகவே ஆகாது. ராகுவோட ஆதிக்கம் ஒருத்தங்களுக்கு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்பாக்சன் அப்படின்ற ஒண்ணே இருக்காது. இன்னும் வேணும், இன்னும் வந்து எனக்கு இந்த விஷயத்துல வந்து இன்னும் பெட்டரா பண்ணலாம், இன்னும் எனக்கு அதிகமான பண தேவை வேணும், எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லை, எனக்கு இன்னுமே வந்து பெட்டரான ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும். இந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு தேவை அப்படிங்கிறது இன்னும் அதிகமா வேணும் அப்படின்றது இருக்குதுன்னா நமக்கு வந்து ராகுவோட ஆதிக்கம் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இல்லப்பா எனக்கு போதும், இது வந்து இருக்கிறது போதும், என்ன இது இப்படி இருக்கு, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம் இப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பு, ஒரு விரக்தி, இந்த மாதிரியான விஷயத்த வந்து கேது அப்படின்னு சொல்லுவாங்க. கேது ஆதிக்கம் ஒருத்தவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்களும் இதே மாதிரியான குணாதிசயத்தை பெற்றிருப்பாங்க. இப்போ நம்மளுடைய ஜாதகத்துல ராகு பிறப்பு ஜாதகத்துல நான் சொல்றேன். சோ பிறப்பு ஜாதகத்துல ராகு வந்து எந்த கிரகத்தோட சேருதோ அது சார்ந்த ஒரு பூரணத்தன்மை அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏதாவது ஒரு வகையில எனக்கு வந்து அந்த விஷயம் இன்னும் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம கிட்ட எப்பவுமே அது உருவாக்கிக்கிட்டு இருக்கும். சரி, என் பிறப்பு ஜாதகத்துல அது வந்து பெரிய கனெக்ஷன் எல்லாம் இல்லைங்க அப்படின்னா இப்போ நடப்பு கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோச்சாரத்துல ராகுவும் கேதுவும் உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகத்தோட போய் சேருது, அது எந்த இடத்துக்கு போகுது அப்படிங்கிறத வச்சு அதோடைய பலன்களை வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ராகுவும் கேதுவும் நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமான ஒரு இடத்த வந்து வகிக்கிறாங்க. நம்மளுடைய ஜாதகத்துல ஒரு மிகப்பெரிய கஷ்டமான விஷயத்த கூட ரொம்பவே எளிதாக்கி நமக்கு கொடுக்கக்கூடியவங்க. ரொம்ப எளிமையா நமக்கு வந்து கிடைக்க வேண்டிய சில விஷயத்த ரொம்ப கஷ்டப்படுத்தி நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை அப்படிங்கிறது இந்த ராகு கேது கிட்ட இருக்குங்க. இந்த ராகுவும் கேதுவும் மே 18ஆம் தேதி இவங்க வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. மீனத்துல இருக்கக்கூடிய ராகு கும்பராசிக்கும் சிம்மத்துக்கு கன்னிராசியில உள்ள கேதுவும் பெயர்ச்சி ஆகுறாங்க. பொதுவா இந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்துதான் உங்க வாழ்க்கையை வந்து முக்கியமா மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பொதுப்படையான பலன்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசி பொறுத்த அளவுல ராகு இவங்களுடைய 6ஆம் இடத்துல இருந்து 5வது இடத்துக்கு வந்து இப்ப மாறி வராரு.
இதுவே வந்து கேது பாத்தீங்கன்னா இவங்களுடைய 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு இப்போ போறாருங்க. இதன் மூலமா இந்த துலாம் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் பற்றிய கவலைகள் வந்து அதிகமாகிறது. குழந்தை பிறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாள் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. ஏன்னா குருவோட பார்வையும் இவங்களுடைய ராசி மேலையும் இருக்கு இல்லையா? அதனால இவங்களுக்கு வந்து ஓரளவு நல்ல பலன்களா வரக்கூடிய கெட்டதையும் நல்லதா மாத்தி இந்த குரு வந்து கொடுத்துருவாரு. இவங்களுக்கு வந்து இப்ப குழந்தை பிறப்புக்காக இவங்க முயற்சி பண்றாங்கன்னா நிச்சயமா அது வந்து கை கூடுறது. இரண்டாவது குழந்தைக்காக நான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த ஒரு விஷயங்கள் வந்து இப்போ இவங்களோட வாழ்க்கையில நடக்கிறது. இந்த மாதிரி குழந்தைகள் சார்ந்த கவலைகள் வந்து ஏற்கனவே இருக்கு அப்படின்னா அந்த கவலையை தீர்த்து விடக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம எடுத்துக்கலாம். சரி, இது தவிர பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தேவையில்லாத சில உறவுகளும் வந்து இந்த காலகட்டத்துல வருங்க. ஒரு நிறைவேறாத ஆசை வந்து எனக்கு இவ்வளவு நாள் இருக்கு, என்னோட திருமண வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு சந்தோஷமா இல்லை, எனக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணத்துக்காக நான் வந்து ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெண்டாவது திருமணம் வந்து நடக்கிறது. மனைவி வழி சொத்துக்கள் வந்து எனக்கு வர வேண்டியது இருக்குது, என்னுடைய பூர்வீக சொத்து மேல வந்து ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு, அது எனக்கு சாதகமா முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு காலத்தையும் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கி தருவாங்க. சரி, இது வந்து பாசிட்டிவான விஷயங்கள். நெகட்டிவா ஏதாவது இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் வந்து அதிகமாகிறது. ஏதாவது வந்து ஒரு தவறான உறவுகள்ல வந்து நம்மளுக்கு வந்து நமக்கே தோணும் இது வந்து தவறு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், இருந்தாலும் துணிஞ்சு ஒரு புதிய உறவுக்குள்ள நம்ம வந்து ஈடுபடுறது, இந்த மாதிரியான சில கெட்ட விஷயங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு தவறான வழியில நம்மளை வந்து தைரியமா கூட்டு போறது அப்படிங்கிறதையும் இந்த ராகு வந்து பண்ணுங்க. ஒரு துணிச்சலா நம்ம வந்து ஒரு விஷயத்த நமக்கு பண்றது. அதனால ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வராது. நிறைய நல்ல விஷயங்களை வந்து தர்றதுக்காக ராகு வந்து காத்துட்டு இருக்கிறாரு. அதனால முயற்சியை வந்து சரியான ஒரு இடத்துல சரியான ஒரு நேரத்துல நீங்க போட தயாரா இருந்தீங்கன்னா இந்த ராகு உங்களுக்கு நிச்சயமா பல நன்மைகளை வந்து கொடுப்பாருங்க. சரி, இப்போ கேது பக்கம் வருவோம். கேது வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு போறாரு. அதனால இவ்வளோ நாள் நீங்க எதையாவது பத்தி ரொம்ப கவலைப்பட்டு தூக்கம் இல்லாம நான் சுத்திட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு விடிவு வரக்கூடிய ஒரு காலம். குரு பெயர்ச்சியுமே வந்து உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. அதனால ஒரு நல்ல வகையான மாற்றம் அப்படிங்கிறது இந்த கேதுவுடைய பெயர்ச்சியுமே உங்களுக்கு பண்ணுதுங்க. சரி, இவர் வந்து 11ஆம் இடத்துக்கு போறாரு. லாபம் அப்படிங்கிறது வந்து நமக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறதான் கேதுவுடைய ஒரு தன்மை அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது லாபம் சார்ந்த விஷயத்துக்கு போறாரே, இவர் வந்து எனக்கு பண வரவு கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நியாயமா உங்களுக்கு நீங்க வந்து சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நிச்சயமா ஒரு நல்ல வழியை இவர் வந்து உருவாக்குவாரு. என்னன்னா ஏற்கனவே சேர்த்து வச்சிருக்கிறத சரியான முறையில நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்க. கேது அப்படின்னாலே பற்றற்ற நிலை அப்படின்றத சொல்லியாச்சு. இவர் என்னுடைய லாபஸ்தானத்துக்கு போனா எப்படி பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பா உங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்க வந்து ஒரு சேமிப்பு தொடங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு வகையில ஒரு லாபத்துக்கான வழியை வந்து இவர் காமிச்சிருவாரு. அதனால நிச்சயமா நேர்மையா பயணிக்கிறவங்களுக்கு இந்த கேதுவுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்க இருக்குது. சோ இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த அளவுல துலாம் ராசிக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஒரு மாற்றமா தான் இது வந்து இருக்க போகுது.
இது போக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல கிரகங்கள்லாம் எந்த நிலையில இருக்கு அப்படிங்கறத வந்து பாத்துக்கோங்க. ஏன்னா பிறப்பு ஜாதகத்துல ராகுவோ கேதுவோ ரொம்ப பலமா இருக்கு, அது வந்து ஏதாவது ஒரு முக்கியமான கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, அந்த கிரகம் இப்போ பாதிக்கப்படுது அப்படின்னா அது சார்ந்த பிரச்சனைகள் வந்து இன்னும் அடிஷ்னலா உங்களுக்கு வந்து வருங்க. இல்ல ஏற்கனவே பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். காது சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை மட்டும் சரியா பாத்துக்கோங்க. மொத்தத்துல நீங்க வந்து நேர்மையா ஒரு இதுவரை நான் வந்து உழைப்பு போட்டிருக்கேன், அதுக்கான முன்னேற்றத்துக்காக நான் வந்து ரொம்பவே காத்துட்டு இருக்கேன், உழைக்க நான் தயாரா இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது வாய்ப்பையும் கொடுத்து அதுக்கான லாபத்தையும் உங்களை பெற வைக்குங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்லபடியா இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.